நம்ம வந்து ஏன் வீழ்ந்து போனோம்? உலகம் முழுக்க இந்த இப்போ வந்து நம்ம வந்து த தமிழர்கள் வந்து பிராமணர்களால் சூழ்ச்சி செய்யப்பட்டு நாம் வீழ்ந்து போனோம், அவர்கள் மூட நம்பிக்கைகளை மக்கள் மனதில் பரப்பினார்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. சரி, அவங்களும் மூட நம்பிக்கை, பிராமணர்களும் மூட நம்பிக்கையோடு தான் இருக்கிறாங்க. அவங்க மட்டும் அறிவாளிகளாக என்ன? மூட நம்பிக்கையில் ரொம்ப புத்தி, மூட நம்பிக்கையோடு இருக்கிற ஒரு கூட்டத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனமான ஒரு ஒருவராக இந்த பிராமணர்கள் இருந்திருப்பாங்க. தவிர எல்லாருமே மூட நம்பிக்கை தான். அப்போ இந்த மூட நம்பிக்கை ஏன் வந்தது? பிராமணர்கள் ம பிராமணர்கள் மட்டும் அறிவுடையவர்களா? அறிவுடையவர்னா முதல்ல யார்? நேர்மையான வழியில் வாழ்கிறவங்க தான் அறிவுடையவர்கள். அப்படி இருக்கும்போது நேர்மையற்ற வழியில் பிறரை ஏமாற்றுவது அப்படிங்கிறது வந்து எப்படி அறிவுடையவர் செயலாக இருக்க முடியும்? அப்போ அறிவுடையவர்களாக அவங்க அவங்களையும் நம்ம ஏற்றுக்க முடியாது. அப்போ அவர்களுடைய சூழ்ச்சிக்கு அவர்களும் அறிவுடையவர்கள் கிடையாது. அப்படி அறிவில்லாத அவர்களுடைய சூழ்ச்சிக்கு பலியான தமிழர்கள், திரா இப்போ தெலுங்கு, இவங்க எல்லாம் திராவிடர்கள், இவங்களும் வந்து அறிவில்லாதவர்கள் தான். அப்போ எல்லாருமே அறிவில்லாதவர்கள் தான். அறிவுங்கிறது வந்து நேர்மைக்கு நேர்மைக்கு நேர்மையோடு தொடர்புடையது, ஒழுக்கத்தோடு கட்டுப்பாடோடு தொடர்புடையது. அப்படி இருக்கும்போது எதனால் தமிழர்கள் வீழ்ந்து போனார்கள்? பிராமணியத்தால் வீழ்ந்து போனார்களா? இல்லை, போதையால் விழுந்து போ வீழ்ந்து போனார்கள். உணவு போதையால் வீழ்ந்து போனார்கள். பிராமணர்களும் அப்படித்தான். ஏன்னா அவர்களும் தானே மூட நம்பிக்கை நம்ம சொல்கிறோம். மூட நம்பிக்கை நமக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் தான் இருக்குது. அப்போ எல்லாருமே அப்போ இவங்களுடைய மூட நம்பிக்கைக்கு என்ன காரணம்? இப்போ நமது மூட நம்பிக்கைக்கு பிராமணர்கள் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், தமிழர்களின் அப்படின்னு குற்றம் சாட்டுறோம். சரி, பிராமணர்களிடம் மூ இருக்கிற மூட நம்பிக்கைக்கு என்ன காரணம்? அவங்களும் மூட நம்பிக்கையோடு தான் இருந்தாங்க. அவங்க மட்டும் சுதந்திரமாக சுயமரியாதையோடு அறிவுபூர்வமான நம்மளை விட பயங்கரமான மூட நம்பிக்கை அவங்களுக்கு. நமக்காவது இயற்கை சார்ந்து ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு வாழ்வியல் நம்மக்கிட்ட இருக்குது இருந்தது. நல்ல காடு கரையில் உழைச்சி ஒரு சுதந்திரமாக சுற்றி திரிஞ்சு காடு கையில்னு வெயிலில் சுற்றி திரிஞ்சு வாழ்ந்த ஒரு சமூகம் அது நம்ம. அவங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு பிராமணர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? காலையில் எழுந்திரிப்பாங்க, குளத்துல குளிப்பாங்க, அல்லது கோயிலுக்கு போவாங்க. சுதந்திரமாக நம்மளை மாதிரி காடு கரைன்னு வேட்டையாடி அப்படி சுற்றி திரிஞ்ச சமூகமாக பிராமணர்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது அப்போ நாம தான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது சரி பிரா அப்படி இருக்கும்போது பிராமணர்களும் மூட நம்பிக்கை இருந்திருக்காங்க, நம்மளும் மூட நம்பிக்கையில் இருந்திருக்காங்க. அப்படின்னா இந்த எல்லா மூட நம்பிக்கைக்கும் எது காரணம்? பிரா மூட நம்பிக்கை நம்ம மாநாட்டில் மட்டும்தான் இருக்கா? உலகம் முழுக்க இருந்திருக்கு. இந்த உலகம் முழுக்க இருக்கிற அந்த மூட நம்பிக்கைக்கு எது காரணம்? எது காரணம் அப்படின்னா உணவு போதை. போதை தான் காரணம். போதைன்னா எல்லாருமா தண்ணி அடித்தாங்க, எல்லாருமா சிகரெட் பிடிச்சாங்க. போதை நம்ம அதுதான் நினைக்கிறோம். உணவு வடிவில் உள்ள போதையை நம்ம மறந்துட்டோம். போதைங்கிறது வந்து திரவ வடிவத்திலையும் இருக்கலாம், ஒரு மதுபானமாக கள்ளாக கூட இருக்கலாம். ஏன் புகை பிடிக்கிறது வெறும் புகை தானே, அது கூட ஒரு போதை தானே கொடுக்குது. ஒரு கஞ்சாங்கிறது என்னது? வெறும் புகை புகை தானே. அந்த புகை உடம்புக்குள்ளே போகும்போது ஒருத்தரை வந்து தள்ளாட வைக்குது இல்லை. அப்போ ஒரு வாயு போதை அது. அது ஒரு வாயு போதை, இது திரவ போதை, உணவு போதைன்னு ஒன்று இருக்குது. அது மாதிரி நிறைய உடலுறவு போதைங்கிறது, உடலுறவில் கூட ஒரு போதை இருக்குது. அதான் விபச்சாரன்றது, கள்ள உறவு, அது ஒரு போதை.
அதுபோல் உணவு போதை, இப்படி பல வகையான போதை இருக்குது. பக பல வகையான போதைகள் இருக்குது. அதுபோல் உணவு போதைங்கிறது என்னது? இந்த க அரிசி, கேழ்வரகு, கோதுமை, கருப்பு கவுனி, குதிரைவாலி, சாமை, திணை, இந்த மாதிரி சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, இதுதான் உணவு போதைங்கிறது. இது வந்து ரொம்ப கட்டுப்பாடாக சாப்பிடணும். போதைங்க அப்போ இதெல்லாம் சாப்பிடவே கூடாதா, எப்படி சாப்பிடாமல் இருக்கிறது அரிசியை கேட்குறீங்களா? அதுபோல் போதைங்கிறது நமக்கு தேவை அப்படிங்கிறது தான் இது காட்டுது. க சாப்பிடவே முடியாமல் இருக்குது, சாப்பிடவே நம்ம சாப்பிடாமல் இருக்க முடியாதுல்ல. அதுலேருந்து என்ன தெரியுது? போதை நமக்கு கண்டிப்பாக தேவை. அப்போ எப்படி தேவை? அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஏதாவது கொண்டாட்டங்களின் போது தான் நீங்கள் சோறெல்லாம் எடுத்துக்கணும். அதுபோல் சுற்றுலா போகும்போது, அப்புறம் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது, சுற்றுலா போகும்போது அது ஒரு கொண்டாட்டம் தான். அப்போ நீங்கள் அந்த அரிசி, கோதுமை, கேழ்வரகு இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும். போயிட்டு வந்த பிறகு டக்குன்னு உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் தவிர்த்துடணும், அரிசியெல்லாம் தவிர்த்துடணும். அப்புறம் சுற்றுலா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது, அப்புறம் வ ஞாயிற்றுக்கிழமை மட்டும், ஞாயிற்றுக்கிழமை தோறும் நமக்கு விடுமுறை, ஒரு போதை, ஒரு கொண்டாட்ட நாள் அது இப்போ தேவைப்படுது. அப்புறம் முரட்டுத்தனமான வேலைகளை செய்யும்போது இது ஒரு ஊக்க மருந்து போதை. ஊக்க மருந்தையும் தந்து ஒரு ஊக்க மருந்து ஊக்கம் தரும் ஒரு போதையாக இருக்கிறது. நல்ல அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற ஒரு போதை. அப்புறம் இது சண்டை போடுவதற்கான ஒரு உணவு முறை. இதை சாப்பிட்டா நீங்கள் சண்டை தான் போடுவீங்க, உறவு முறைக்கு ஏற்றது கிடையாது. சண்டை போடும்போது ஒரு பணிவுங்கிறது இருக்காது, கீழ்ப்படிதல் இருக்காது. அப்போ உங்களால் உழைக்கவே முடியாது. உங்கள் உடம்பு கூட போய் சண்டை போடும். நீங்கள் சாப்பிட்டாலே அதான் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க போய் நாற்பது வயசில் நமக்கு நோய் வந்துடுது. சண்டை போட்டு சண்டை போட்டு நமது நோய் எதிர்ப்பு சக்தி வீழ்ந்து போய்விட்டது, தோத்துருச்சு. அதுதான் அப்படிப்பட்ட உணவு தான் இது. சாப்பிட்ட உடனே சோம்பேறித்தனம் வரும், சாப்பிட்ட உடனே சண்டை தான் போடுவீங்க. அதனால் இந்த உணவை ஒரு ஆறு காரணங்களுக்காக தான் நம்ம சாப்பிடணும்னு பட்டியல் போட்டோம். முரட்டுத்தனமான வேலைகளை செய்யும்போது, வார கடைசியில் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது, சுற்றுலா செல்லும் பொழுது, இந்த மாதிரி கொண்டாட்டங்களின் போது, பண்டிகைகளின் போது மட்டும்தான் இதை சாப்பிடணும். மற்ற நாட்களுக்கு இதை தவிர்த்து விட்டு தவிர்த்த ஒரு உணவு முறைக்கு வந்துடணும். பால், தயிர், மீன், முட்டை, வெண்ணெய், நெய், இந்த பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான். ஆ எவ்வளோ அமோகமான உணவு முறை பாருங்கள். இது எல்லா நாளும் சாப்பிடக்கூடிய உணவு. ஆனால் இந்த அரிசி, கோதுமை இது போன்ற உணவுகளை ஆறு காரணங்களுக்காக மட்டும்தான் சாப்பிட வேண்டும். போதுமே, அதுவே போதும் தானே. தினசரி சாப்பிட்டீங்கன்னா வீழ்ந்து தான் போகும். அப்போ மனிதர்கள் வந்து ஏன் வீழ்ந்து போனாங்க? அது தமிழர்களும் கிடையாது, உலகம் முழுக்க மூட நம்பிக்கையால் மனித இனம் வீழ்ந்து போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆறு காரணங்களுக்காக அல்லாமல் தினசரி இவங்க வந்து சோறு, பூரி, பொங்கல், தோசை, சப்பாத்தி, ரொட்டி, நூடுல்ஸு இப்படி சாப்பிட்டனால தான், பேக்கரி உணவு அப்படின்னு சாப்பிட்டனால தான் நோய் வந்தது. அப்புறம் மனிதர்கள் மனிதர்களுக்குள் சண்டையிட்டு கொண்டார்கள், போரிட்டு கொண்டார்கள். அப்புறம் நோய்களால் பல கோடி பேர் செத்தாங்க. இந்த கார் ஓட்டுறது கூட ஒரு கோபந்தான், சண்டை தான். கார் ஓட்டுறேங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு மனிதர்கள் விபத்தில் அடிபடுவாங்க. அதற்காக நாம சிரமம், காரை மட்டும் ஓட்டு, மனுஷங்க குறுக்க வருவாங்க, நீயே தெரியாமல் எங்கேயாண்டு மோதுவ, அதிலே மனுஷங்க சாவாங்க, இது தன்னிச்சையாக நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. மனுஷங்களை கொல்லணுங்கிறது தான் அதோட நோக்கமே. கார் ஓட்டுறதோட நோக்கம் என்ன தெரியுமா? மனுஷங்களை கொல்லணும். அதான் அடி ஆள் மனதில் உள்ளே இருக்கிற ஒரு கரு, அதுதான். அதான் வேலை செய்து ஒன்று. அது உனக்கு தெரியல.
அது உனக்கு தெரியாதவாறு பார்த்துக்கிற, தெரியாதவாறு வேறு வேறு கா இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு, அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஆனால் இப்படி பத்து லட்சம் பேர் சாகிறது, இது எல்லாமே இந்த உணவுனால் வர்றது தான். அப்போ இப்படிப்பட்ட உணவு தான் மூட நம்பிக்கைகளுக்கு. இந்த உணவை சாப்பிட்டாலே உங்களுக்கு மூளை வேலை செய்யாது, உடம்பு வேலை செய்யாது. அதான் சோம்பேறித்தனங்கிறது. மூளை வேலை செய்யாத போது உங்களுக்கு மூட நம்பிக்கை, மூளையிலேருந்து உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியாது, இந்த இந்த மனித வாழ்க்கையை புரிஞ்சிக்க முடியாது. அப்போ தான் மூட நம்பிக்கை ஏற்படுது. தினசரி உணவாக இது மாறும்போது மூட நம்பிக்கை ஏற்படுது. அப்போ தான் உங்களை பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்குறாங்க. என் பிள்ளைக்கு ஒன்றுமே தெரில, படிப்பு சொல்லிக் கொடுங்க, எட்டு மணி நேரம் படிக்கணும், இதை சாப்பிட்டுக்கிட்டே இந்த அரிசி கோதுமை உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே மைதா உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் எட்டு மணி நேரம் கல்வி கற்கணும். வீட்டுக்கு வந்தாலும் அப்போ தான் அந்த உங்களுக்கு அறிவே ஏற்படும். செயற்கையான அறிவு இது. இயற்கையான அறிவை இந்த உணவுக்கு அடிமையான அடிமையாகும் போது அது நம்ம அந்த உணவு நம்மளே காலி செய்து. இப்போ போதையில் இருக்கிறான் அப்படின்னா நல்லா மது அருந்திக்கிட்டு கஞ்சா பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு அறிவு வருமா? அறிவு இருக்காதுல்ல. அதே தான் இந்த உணவு. இந்த உணவு வந்து நமக்கு ஒரு போதை. அரிசி கோதுமை இதெல்லாம் ஒரு போதை. இந்த போதையால் தான் நாம் வீழ்ந்து போனோம், மனிதர்கள் வீழ்ந்து போனார்கள். அதனால் நம்ம வந்து அந்த போதையிலேருந்து விடுபட்டிருந்தால் யாருமே நம்மளை வீழ்த்த முடியாது, மனிதர்களை வீழ்த்த முடியாது. அப்படி வன்முறைகளுக்கு காரணமே இந்த போதை தான். இந்த போதையை அடிப்படையாக கொண்டு இந்த போதையால் வீழ்த்தப்பட்ட மனிதர்களுக்குள் நடக்கிற ஒரு பிரச்சனை தான் இந்த பிராமணியம் அல்லது திராவிடம், தமிழர்கள், மூட நம்பிக்கைகள், சாதி மதம் வேறுபாடு, இது எல்லாமே வந்து இந்த போதைக்குள்ளே மனிதர்கள் புகுந்துட்டாங்க. அவங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள் தான் இது. இந்த போதையிலேருந்து விடுபட்டுட்டா உனக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்போ இனிமேல் அந்த போதையிலேருந்து விடுபட போகிறாங்க. இனிமேல் வர தலைமுறையினர் வந்து இந்த உணவு போதையை எப்படி எடுத்துக்கிறது? அரிசியை தவிர்க்க முடியாது, கோதுமையை தவிர்க்க முடியாது. அப்போ அதை அந்த ஆறு காரணங்களுக்காக மட்டும் சாப்பிட்டு மற்ற நேரங்களில் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதன் மூலம் கடந்த காலங்களில் நடந்த தவறுகளை திருத்திக் கொள்வார்கள் நடக்க பார்த்து. அதனால் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, யார் மேலேயும் பழி போட்டு பழி போடக்கூடாது. நம்மக்கிட்ட தான் இருக்குது அந்த உணவு போதை. நான் அந்த உணவுகளை எப்படி தினசரி எடுத்தேன்னா எனக்கு பாதிப்பு, எனக்கு நோய் வரும், நானே சண்டை போடுவேன், பலவித பிரச்சனை, எனக்கே மூட நம்பிக்கை ஏற்படும். நான் என்ன பாதுகாக்க போகிறேன்? இப்படி ஒவ்வொருத்தரும் பாதுகாத்துக்கோங்க, உங்களுக்கு தான் நல்லது. நோய்களிலிருந்து, குற்றங்களிலிருந்து, குற்றங்களில் கூட நீங்கள் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். உங்களுக்கு நோய் ஏற்படாமல் இருக்க வேண்டும், நீங்கள் குற்றங்களை செய்யாமல் இருக்க வேண்டும். அதுபோல் நீங்கள் விபத்துகளில் சிக்கக்கூடாது, உங்களுக்கு அறியாமை ஏற்பட்டு விடக்கூடாது. அப்படின்னா அந்த மாதிரியான உணவு கட்டுப்பாடை நம்ம கடைபிடித்தே ஆக வேண்டும். உணவு போதையிலிருந்து விடுபட வேண்டும். உணவு போதையால் தான் மனிதர்கள் வீழ்ந்து போனார்கள், அழிந்து போனார்கள். அழிவை நோக்கி இன்றைக்கி மனித இனம் போய்கிட்டு இருக்குன்னா அதே உணவு போதை தான் காரணம். அப்போ இந்த மாற்றம் எப்படி வரும்? இனிமே பிறக்கிற குழந்தைகள் வந்து உணவு போதையில் உணவு போதைங்கிறது தெளிவாக தெரிஞ்சுப்பாங்க. அது எப்படி அவங்க தெரிஞ்சுப்பாங்க? இப்போ கடந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சண்டை போட்டாங்க, போரிட்டு கொண்டே இருந்தார்கள். இன்றைக்கி நம்ம என்ன போரிடுறோமா? யாராவது சொல்லியா நம்ம போரிடாமல் இருக்கோம்? அதுபோல தான் இனிமே வர்ற குழந்தைகள் வந்து இந்த உணவு போதையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். உணவு போதையை எப்படி எடுத்துக்கிறது? இந்த ஆறு காரணங்களுக்காக தான் எடுத்துப்பாங்க. அதை முன்கூட்டியே சொல்கிற ஒரு தீர்க்க தரிசி தான் நான்.